என்டிஏ கூட்டணிக்கு போனால் முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy. Edappadi பழனிசாமியை மீண்டும் முதல்வராக மாற்றுங்கள், இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கள் என்று vijay வீதிதோறும் வந்து பேசுவாரா? எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுகவை எடப்பாடி எப்படி சிதைத்து வைத்திருக்கிறார், கெடுத்து வைத்திருக்கிறார், உங்கள் கொள்கை எதிரி அப்படின்னா பேசிட்டார். பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிட்டால் பாசிசமா பாயாசமா டைலாக்லாம் பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக மேல இருப்பது ஒருதலை காதல். தவெக சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்களா? உண்மையை போல ஒரு வதந்தியை உலாவர செய்தால் ஒருவேளை ஆசைப்பட்டு தவெக நம்மோடு வந்துவிடும் என்கிற ஒரு தேர்தல் கணக்கை, அப்ப மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகிறது? அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்தால் விஜயினுடைய தனித்தன்மை இல்லாமல் போய்விடும். அவர் பாஜகவை எதிர்ப்பாரு, திமுகவை எதிர்ப்பாரு என்கிற சூப்பர் ஹீரோயிசம் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் அடி. அதிமுகவிலே பெரும்பான்மை இல்லாத நிலை வந்தால்தான் துணை முதலமைச்சர் மாதிரியான டயலாக்லாம் பேச முடியும். அதிமுக பெரும்பான்மை வெற்றி பெற்றுவிட்டால் நிச்சயமா கிடைக்காது.
துணை முதலமைச்சர் பதவி கூட கிடைக்காது,
கட்சியோடு வந்து நீங்கள் கூட்டணிக்கு போகிற போது உங்களை இண்டிவிஜுவல் ஹீரோவா பார்ப்பானா? சீமான் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, ஒருபோதும் நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன், ஏன்னா தனித்தன்மை போயிடும். அந்த பர்சன்டேஜ் தனித்த வலிமை என்னவென்றே தெரியாத நேரத்தில் அவர் போய் ஒரு பெரிய கட்சியோட கூட்டணிக்கு போய் ஜெயிச்சா கூட இந்த எம்எல்ஏ பதவி என்பது ஏடிஎம்கே போட்ட பிச்சை. தற்காலிகமாக பாஜக என்ன செய்யும்னா, உங்களோட அரசியல் கூட்டணி வைத்திருப்பது போல தெரியும். ஆனா அரசியலிலே நிரந்தரமாக உங்களை வீழ்த்தி விட்டு அந்த இடத்திற்கு அவர்கள் வர பார்ப்பார்கள். இதற்கு அவர்கள் பயந்தாலே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடியும்.
சார், சட்டப்பேரவையில் வந்து தவெகவுக்கு சார்பாக எடப்பாடி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வாதம் பேசியிருந்தாரு. ஸோ இதுலேயே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா இது இந்த கூட்டணி வந்து உறுதியாகி இருக்கு, என்டிஏ கூட்டணி அப்படின்றது?
இல்லை, என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து vijay வருவார் என்பதற்கான எந்த சிக்னலையும் தவெக இது வரைக்கும் தரவே இல்லையே. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாருமே vijay ஆல்ரெடி முதலமைச்சர் ஆயிட்டாரு, பதவியேற்பு விழாவை தான் தடுத்து வச்சிருக்கிறாங்க கவர்னர் மாளிகையில். ஸ்டாலின் வந்து அந்த முதலமைச்சர் நாற்காலியை விட்டு எழுந்திருக்க மாட்டேங்கிறாரு. 6 months கழிச்சு வந்து நம்ம வந்து vijay தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் அவங்க நம்பிட்டு இருக்காங்க. விஜயுமே நம்புறாரு அதை. இவ்வளவு கூட்டம் இது வரைக்கும் யாருக்குமே வந்ததில்லை அப்படின்னே அவர் நினைக்கிறாரு. இதை விட அதிகமான கூட்டம் பல பேருக்கு வந்திருக்குங்கிற வரலாறு அவருக்கு தெரியல. பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் எல்லாம் பேசுகிற திசையெல்லாம் பெருங்கூட்டம் திரண்டு இருக்கிறது. எம்ஜிஆரினுடைய முகம் பார்ப்பதற்கு பெருங்கூட்டம் வந்திருக்கிறது. இதை விட பெரிய சூப்பர் ஸ்டார்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
எம்கே தியாகராஜ பாகவதர் வந்து இந்த ட்ரெயினில் தான் போறாருன்னு சொல்லி 3 நாளைக்கு முன்னாடியே போய் படுத்து கிடந்திருக்காங்க ரயில்வே ஸ்டேஷனில். அவருக்கு கடைசி காலத்தில் கண்ணு தெரியல, அவர் கொலை வழக்கில் உள்ளே போயிட்டார் தியாகராஜ பாகவதர். அவர் கடைசி காலத்தில் கை விட்டுட்டாங்க, மார்க்கெட் போயிடுச்சு. அவர் எக்மோர் ரயில் நிலத்தில் தன்னந்தனியாக உட்கார்ந்து இருந்திருக்கிறாரு. அவரை யாருக்குமே அடையாளம் தெரியல. ஒரு காலத்தில் ரயில் நிலையத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்து அவரை பார்க்கணுங்கிறக்காக மக்கள் முகத்தோடு கூடியிருந்தார்கள். இன்னொரு காலகட்டம் வருகிற போது காத்திருப்போர் அறையில் அவர் வேட்டி காலில் உட்கார்ந்துருக்கும் போது அவரை யாருக்கும் அடையாளம் தெரியல. கால மாற்றத்திலே எது வேண்டுமானாலும் நடக்கும். கூட்டுப்புழு பட்டு பூச்சியாக பரிணமித்து விடும், வண்ணத்து பூச்சியாகி விடும். மனுஷன் புழு வச்சு போயிடுவான் செத்த உடனே. கால மாற்றத்திலே எது வேண்டாலும் நடக்கும். இன்னைக்கு ஒரு கூட்டம் வருது என்பதனாலேயே இந்த கூட்டம் நிரந்தரமான கூட்டம், இது காலங்காலத்துக்கு இவருக்கு பின்னாடி அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது அல்ல. விஜயை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக தாவேக்காரர்கள் பார்க்கிறார்கள். என்டிஏ கூட்டணிக்கு போனால் என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy. எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதல்வராக மாற்றுங்கள், முதல்வராக்குங்கள், இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கள் என்று vijay வீதிதோறும் வந்து பேசுவாரா? அப்படி பேச வேண்டும் என்கிற நெருக்கடி என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் நிச்சயமாக இருக்கும். அப்படிலாம் இல்லை, vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை edappadi palanisamy ஒப்புக்கொள்வாரா? நிச்சயமாக ஒப்புக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவர் 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர். தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் கூட திமுகவுக்கு நிகரான அரசியல் கட்சி என்கிற வரிசையிலே மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் கட்சி அதிமுக தான். குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவினுடைய கொடி பறக்காத கிராமங்களே கிடையாது. அதிமுகவுக்கென்று மிகப்பெரிய அளவிலே சாதாரண ஊர்களிலே கூட எம்ஜிஆரினுடைய பற்றாளர்கள் பல பேர் இருக்கிறான். இன்னும் வந்து எம்ஜிஆர் வந்து சாகலை, உயிரோட தான் இருக்கிறாரு என்று நம்பக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆருடைய பிறந்த நாள் வருகிறது, மறைந்த தினம் வருகிறது என்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரினுடைய ரோஜாப்பு போல் மலர்ந்திருக்கக்கூடிய ஒரு முகத்தை புகைப்படமாக ஒளிப்படமாக வைத்து அதுக்கு ஒரு ரோஜாப்பு மாலையை போட்டு ஊதுவத்திய நறுமணத்தோடு கூடிய ஒரு ஊதுபத்தியை பருதி வச்சு எம்ஜிஆரை ஒரு வாழும் தெய்வமாக ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவர் உருவாக்கி வைத்த வாக்கு வங்கி என்பது குறைந்திருக்கலாம், சிதைந்திருக்கலாம், இல்லாமல் போகவில்லை. அதனால அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியோடு ஒருவேளை தவெக உடன்பாடு வைத்துக் கொண்டால், கடந்த முறையெல்லாம் அவர் பேசுகிற போது பல ஊர்களிலே வந்து vijay பேசுகிற போது எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுகவை எடப்பாடி எப்படி சிதைத்து வைத்திருக்கிறார், கெடுத்து வைத்திருக்கிறார் என்று கூட அவர் பேசிட்டார். அதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசிட்டாரு, எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னா பேசிட்டாரு. என்டிஏ கூட்டணிக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் தான் இவர். ரிமோட் கண்ட்ரோல் அமித்ஷாட்ட இருக்குது.
தேசிய ஜனநாயக கூட்டணி அமித்ஷா கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிட்டால் பாசிசமாக பாயாசமாக டைலாக்லாம் பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேச முடியாது. விஜய்க்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு திமுகவை எதிர்ப்பது. திமுகவை எதிர்ப்பதற்காக மட்டுமே vijay வந்து ஒரு முதன்மையான தலைவராக மாறிவிடுவாரா என்று கேட்டால், திமுகவை vijay மட்டுமே எதிர்க்கவில்லை. நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்க்கிறது, பாஜக திமுகவை எதிர்க்கிறது, டிடிவி தினகரன் எதிர்க்கிறாரு, சசிகலா எதிர்க்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பல பேர் திமுகவுக்கு எதிரான கருத்து கொண்டவர்களாக இருக்கிறாங்க.
பாமக கட்சியும் வந்து
ஆமாம், அன்புமணி ராமதாஸ் திமுகவுக்கு எதிரான அறிக்கைகளை தினசரி வெளியிடுறார். இப்போ திமுக எதிர்ப்பு என்கிற ஒரே ஒரு கருவியை வைத்துக்கொண்டு, அந்த ஒரே ஒரு ஆயுதத்தை வைத்துக்கொண்டு ஆட்சியை கைப்பற்றி விட முடியுமா என்று கேட்டால், கடந்த காலங்களிலே அதிமுக வலிமையாக இருந்த காலத்திலே, ஜெயலலிதா காலத்திலே, எம்ஜிஆர் காலத்திலே எல்லாம் அது நிகழ்ந்திருக்கிறது. எம்ஜிஆருக்கு இருக்கிற செல்வாக்கு, ஜெயலலிதாவுக்கு இருந்த செல்வாக்கு, இது எதுவுமே எடப்பாடிக்கு இல்லை.
எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப உறுதியாகவே இருக்காரு சார். தவெக கட்சி வந்து கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் இணையும், 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார்.
அதாவது கல்லூரிகளில் படிக்கிற போது, காலேஜில் படிக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில பசங்க அவங்களுக்குள்ளேயே இதான் போதுவார், ஒரு பொண்ணு அழகாக இருக்குல்ல, அது ஏன் ஆள் அப்படின்னு சொல்லுவான் சில பேர். அந்த பொண்ணுக்கு அந்த விஷயமே தெரியாது. அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்டோம்னா அவன் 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 ஏன் யார் சொன்னது அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு. இவன் இதுக்கு பேர் தான் ஒருதலை காதல். சம்பந்தப்பட்ட ஆளுக்கே தெரியாம நான் வந்து அந்த பொண்ணு தான் என்னோட காதலி அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் இது. எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக மேல இருப்பது ஒருதலை காதல். தவெக சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்களா அதிமுக வந்து எங்களுக்கு ஏற்ற கட்சி, நாங்க வந்து கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
அதற்கான பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லி பல செய்திகள் வெளியாகி இருக்கு.
எங்குமே போகல. நான் விஜயோடு பேசியதே கிடையாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. vijay அவரும் டிவியில தான் பார்த்துருக்கிறாரு, ஸ்கிரீன்ல தான் பார்த்துருக்காரு, அவருக்கும் பழக்கம் கிடையாது விஜயோட. அப்ப வந்து இது ஒரு சும்மா ஒரு கற்பனையாக ஒரு செய்தியை உலாவ விடுறாங்க. இது எதுக்கு உலாவ விடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்படி ஒரு டைலாக்கை கிரியேட் பண்ணோம்னா தவெக அதிமுக கூட்டணிக்கு போக போகிறது என்கிற ஒரு கற்பனையை, உண்மையை போல ஒரு வதந்தியை உலாவர செய்தால், ஒருவேளை ஆசைப்பட்டு தவெக நம்மோடு வந்துவிடும் என்கிற ஒரு தேர்தல் கணக்கை எடப்பாடி பழனிசாமி உருவாக்க பார்க்கிறார்.
இப்போ எடப்பாடி அவர்களுடைய பிரச்சாரத்துல வந்து தாவேக்கோட கொடி வந்து பறந்துருந்தது. அந்த டைம்ல எடப்பாடி அவர்களே சொல்லியிருந்தாரு, பிள்ளையார் சுழி வந்து போட்டாச்சு, இதுக்கப்புறம் வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி
இல்லை, அப்படியே அந்த கொடியை அசைத்தவர் வந்து ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டிருந்ததையும் பார்த்தாங்க எல்லாரும்.
ஏடிஎம்கே சேர்ந்தவர்.
ஒருத்தர் சொன்னார், தாவேகாக்காரன் கொடி அசைக்கலைன்னு உறுதியாக நான் சொல்கிறேன்னாரு. நான் கேட்டேன், ஏயா நீ அப்படி சொல்கிற, தாவேகாக்காரன் தானே கொடியை அசைச்சான் அப்படின்னு சொன்னது. இல்லை, தாவேகாக்காரன் வந்து தரையில் நின்று கொடியை அசைக்க மாட்டான், மரத்து மேலேயோ சுவத்து மேலேயோ ஏறி தானே அசைச்சிருப்பான். அவங்க கொச்சி அவங்களுடைய வழக்கமான நடவடிக்கை என்பது ஒழுங்கின்மை தான் அவங்க நடவடிக்கை. எங்கேயாவது ஒசரத்தில் இருந்து எங்கேயாவது ஒரு சுவத்து மேலே ஏறி நின்று ஏதாவது ஒரு மரத்து மேலே ஏறி நின்று ஆட்டினா தான் நான் நம்புவேன்னா. அதனால இது தவெகவின் கொடி அசைக்கப்பட்டாலும் தாவேகாக்காரர்கள் தான் அதை அசைத்தார்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒன்று, அதிகாரப்பூர்வமாக எந்த பேச்சுவார்த்தையும் நடக்காத போது இப்படி ஒரு கற்பனையை உருவாக்கி பார்க்கிறார்கள். இந்த கற்பனையின் வழியாக தவெக வந்து சேரும் என்கிற ஆசை வார்த்தை காட்டுறாங்க. இது ஒரு முயற்சி. இந்த ஒரு கற்பனையின் வழியாக ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. எந்த அளவிற்கு அதிமுக வந்து வீழ்ச்சி அடைந்து விட்டது. அதிமுகவினுடைய போயஸ் கார்டனுடைய கதவுகள் திறக்காதா, எம்ஜிஆர் மாளிகையினுடைய கதவுகள் திறக்காதா, ஜெயலலிதாவினுடைய கடைக்கண் பார்வை பெற்றால் நம்ம எம்எல்ஏ ஆகி விடலாம், எம்பி ஆகி விடலாம், மந்திரி ஆகி விடலாம் என்று பல பேர் கனவு கண்டாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாம் எப்போது அதிமுக கூப்பிடும் என்று காத்து கிடந்தார்கள். இன்னைக்கு அதிமுக நேற்று கட்சி ஆரம்பித்து நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளானை போல இருக்கிற 1.5 வருஷம்தான் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு, 2 ஆண்டுகள் தான் ஆயிருக்கு தவெக ஆரம்பிச்சு என்கிற நிலையில் இருக்கிற போதே அவர்களுக்காக இவர்கள் காத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அதிமுக பலவீனப்பட்டிருக்கிறது, அதிமுகவினுடைய பலம் குறைந்திருக்கிறது. அதனால இது ஒரு கற்பனை தான். ஒருவேளை தவெக நம்ம பக்கம் வந்துட்டா பாஜகவையே நம்ம கரட்டி விட்டுறலாம் என்கிற ஒரு முடிவை நோக்கித்தான் இது நிகழ்கிறது என்று டிடிவி தினகரன் போன்றவர்கள் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக போகிறது என்று நமக்கு தெரியல. பாஜக அவர்களை விட்டு கொடுத்து விடுமா? ஏன்னா பாஜக வந்து அரசியலிலே அனாதையாகிவிடும். அதிமுக என்கிற தோள்களின் மீது ஏற முடியவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே சபல பிள்ளையாக இருக்கிற பாஜகவிற்கு மேலே ஏறி செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இதுதான். அதனால பாஜக வந்து ஒருபோதும் அதிமுக கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டார்கள். அப்போ 3 பேரும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகிறது? பாஜக, அதிமுக, தவெக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி கேட்டால், அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்தால் விஜயினுடைய தனித்தன்மை இல்லாமல் போய்விடும். அவர் ஒரு இண்டிவிஜுவல் லீடர், அவருக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, அவர் பாஜகவை எதிர்ப்பாரு, திமுகவை எதிர்ப்பாரு என்கிற சூப்பர் ஹீரோயிசம் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் அடிபட்டு போயிடும். அதனால இந்த கூட்டணி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. ஏன்னா வந்து பாஜக வந்து தமிழகத்தையே கைப்பற்றும் அளவுக்கு இப்போ வந்து மாறிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகமே இந்த பாஜக கையில வந்துடும் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது.
அதில் என்ன சந்தேகம் நமக்கு? அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆளை போய் நீ திடீர்னு போய் ஊழலுக்கு எதிராக போய் நீ உண்ணாவிரதம் இருன்னு அனுப்பி விட்டாங்க. அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அவர் சிஷ்யர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். மாற்றத்தை உண்டாக்க போகிறோம்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வந்தார்.
கடைசியில் என்ன செஞ்சாங்க? காங்கிரஸை வீழ்த்தினார் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில். வீழ்த்தியதற்கு பின்பு என்ன செஞ்சிச்சு பாஜக? கொஞ்ச நாள் அவரை வச்சுருந்தாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தூக்கி இடி வழக்கில் உள்ள தூக்கி போட்டு ஒட்டுமொத்தமாக அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய ஆட்டத்தை வந்து முடிவு கொண்டு வர வேண்டும் என்று பாஜக முடிவு செய்து விட்டோம். அப்போ தற்காலிகமாக பாஜக என்ன செய்யும்னா, உங்களை ஆள விடுவது போல அரசியல் படுத்துவது மாதிரி உங்களுக்கு தெரியும், உங்களோட அரசியல் கூட்டணி வைத்திருப்பது போல தெரியும். ஆனால் அரசியலிலே நிரந்தரமாக உங்களை வீழ்த்தி விட்டு அந்த இடத்திற்கு அவர்கள் வர பார்ப்பார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமியையும் விஜயையும் வீழ்த்தி விட்டு பாஜக அதிகார மையத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஹிட்டன் அஜெண்டா. அந்த மறைமுகமான திட்டத்திற்கு edappadi palanisamy இணங்கி போவாரா? vijay வந்து இந்த வழக்குக்கு அஞ்சி பாஜகவிடம் சரணடைவாரா என்கிற பல கேள்விகள் இருக்கிறது. இதற்கு அவர்கள் பயந்தாலே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும்.
இப்போ தவெக கட்சி என்டிஏ கூட்டணியில் இணையிறதே நம்ம வச்சிருந்தாலுமே தவெக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஏன்னா நம்ம வெற்றி பெற்றால் கண்டிப்பாக முதலமைச்சராக தான் இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கார். அப்படி இருக்கிறப்போ ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் இணைந்தால் vijay அவர்களுக்கு என்ன பதவி கொடுக்கப்படும்? துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா இல்லை முதலமைச்சர் பதவியே கொடுக்கப்படுமா?
முதலில் இவர்கள் வந்து இந்த அணியின் மூலமாக வெற்றி பெறுவார்களா என்பதே முதலில் சந்தேகமாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை வெற்றி பெற்றால் கூட தவெகவினுடைய அதிகமான எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று அதிமுகவிலே பெரும்பான்மை இல்லாத நிலை வந்தால்தான் துணை முதலமைச்சர் மாதிரியான டயலாக்லாம் பேச முடியும். அதிமுக பெரும்பான்மை வெற்றி பெற்றுவிட்டால் தவெக வந்து ஒரு எதிர்கட்சி அரசியலை போல தான் இருக்க முடியும்.
துணை முதலமைச்சர் பதவி கூட கிடைக்காது.
நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா அப்படி ஒருவேளை அங்கீகரித்தால் அடுத்து அவர் தலைவராக ப்ரொமோஷன் ஆகிவிடுவார். இப்போ வந்து திமுகவில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து டெப்டி சிஎம்மாக இருக்காரு, துணை முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்னா அது அடுத்த தலைவருக்கான அடையாளம் காட்டுவதற்கான முயற்சி இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி விஜயை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா அவர் எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆகி விடுவார் என்கிறதுக்கான நம்பிக்கையை விதைப்பதற்கான வாய்ப்பாக மாறும்ல. அது அதிமுக ஒரு நாளும் செய்யாது. அதனால் vijay வந்து ஒரு அதிகபட்சம் போனால் அவர் கட்சிக்கு சில எம்எல்ஏக்களை பெறலாம், ஒரு சில தொகுதிகளை வெற்றி பெறலாம். அதற்கு கூட கட்டமைப்பு வேணும், அதற்கு செலவு பண்ணணும், அதுக்கு ஒரு பிரச்சார வியூகம் வகுக்கணும். இதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. தனித்தன்மை நிரூபிக்கப்படாதவர்கள்னு ஒரு வகை இருக்கிறது. அவர்கள் அரசியலிலே மேலே எழும்பி வர முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் வந்து எனக்கும் வந்து ஆண்டவனோடையும் மக்களோடையும் கூட்டணி என்று சொல்லுகிற போது அவருக்கு மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருந்தது. அவர் அதிமுகவோடு கூட்டணி போனார், கூடுதல் எம்எல்ஏக்கள்லாம் வெற்றி பெற்றாங்க, எதிர்கட்சி தலைவர் ஆனார்.
எதிர்கட்சி தலைவருக்கு அடுத்த பதவி என்ன? முதலமைச்சர் பதவி தானே. மக்கள் நல கூட்டணியில் அவர் தான் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்தாங்க. அறிவித்தவர்கள் எல்லாம் சாதாரண தலைவர்கள் அல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியலையே திசை திருப்பியவர்களாக இருக்கக்கூடிய வைகோ, திருமாவளவன், இடதுசாரி இயக்கங்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா பெரிய அரசியல் கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் ஒன்றாக இணைந்து தான் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனாங்க. விஜயகாந்தால திரும்ப எம்எல்ஏவே ஆக முடியலையே. அப்ப நீங்கள் ஒரு கட்சியோடு வந்து நீங்கள் கூட்டணிக்கு போகிற போது, அந்த கட்சியோடு காம்ப்ரமைஸ் ஆகிற போது உங்களை இண்டிவிஜுவல் ஹீரோவா பார்ப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு. அதைத்தான் சீமான் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒருபோதும் நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன், கடவுள் மீது ஆணையாக போக மாட்டேன் அப்படின்னு கூட அவர் சொல்றாரு சமீபத்தில். ஏன்னா தனித்தன்மை போயிடும், என் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை நான் வந்து சமரசம் செய்து கொள்ள வேண்டிய நிலை வரும்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ விஜயினுடைய தனித்தன்மை என்ன ஆகும்? என்டிஏ கூட்டணிக்கு போய்விட்டால் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் முடித்து வைக்கப்படும். அதனால் அவர் தனித்து போட்டியிட்டால் தான் அவருக்கு சதவீதங்கள் கிடைக்கும், என்ன பர்சன்டேஜ் கிடைக்குங்கிறத கணிக்க முடியும். அந்த பர்சன்டேஜ் தனித்த வலிமை என்னவென்றே தெரியாத நேரத்தில் அவர் போய் ஒரு பெரிய கட்சியோட கூட்டணிக்கு போய் ஜெயிச்சா கூட இந்த எம்எல்ஏ பதவி என்பது ஏடிஎம்கே போட்ட பிச்சை, பாஜக பார்த்து கொடுத்தது என்றெல்லாம் பேசுவாங்கல்ல. அப்போ அவருக்கு என்ன தனித்தன்மையை காப்பாற்ற முடியும்? அது ஒரு நாளும் ஒரு தனித்தன்மையை காப்பாற்ற முடியும். அதனால் விஜயினுடைய ஒருவேளை vijay தற்காலிகமாக அந்த கூட்டணிக்கு காம்ப்ரமைஸ் ஆகி போனால் கூட சில எம்எல்ஏக்களை தான் பெற முடியுமே தவிர ஆட்சி அதிகாரத்துக்கு ஒரு நாள் வர முடியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.